தண்ணி இல்லாம சாவுங்கடா. ஆப்கானிஸ்தான் போட்ட ஒற்றை உத்தரவு. பாகிஸ்தான் இனி பாலைவனமாகப் போகுதா? நம்ம இந்தியா எப்படி பாகிஸ்தானுக்கு தண்ணீரை நிறுத்துச்சோ, அதே மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தான் அதிரடியா ஒரு முடிவெடுத்திருக்கு. தலிபான் உச்ச தலைவர் மௌலவி அகுந்த்சாதா குனார் ஆத்துல உடனே அணை கட்ட உத்தரவு போட்டிருக்காரு. இதனால பாகிஸ்தானுக்கு போற தண்ணீரின் அளவு கன்னாபின்னான்னு குறையப் போகுது. உங்க அண்ட நாட்டை அழிக்க நினைச்சா இதுதான் கதி. கதி கலங்கி போய் இருக்காங்க பாகிஸ்தான் மக்கள். இந்த குனார் ஆறு எங்க இருக்கு தெரியுமா? இது பாகிஸ்தானோட கைபர் பக்துன்க்வா, பஞ்சாப் பகுதியோட பாசனத் தேவைக்கு பெரிய ஆதாரம். அங்க தண்ணி குறைஞ்சா உணவு பாதுகாப்புக்கே பெரிய சவால். ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு நீர் ஒப்பந்தமே கிடையாதாம். நீர் எங்களுடையது னு தலிபான்கள் முழக்கமிட்டது டூரண்ட் கோடு எல்லையில நடந்த சண்டைக்கும் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா இந்த அறிவிப்பு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இந்தியா வந்து பேசிட்டு போனாரு. ஒரு நாடு தன்னோட முன்னேற்றத்துக்கு சிந்திக்காம அடுத்த நாட்டை அழிக்க நினைச்சா இந்த மாதிரி தான் அவங்க பக்கத்து நாட்டுக்காரனாலேயே பாதிக்கப்படுவாங்க. இதுக்கு பாகிஸ்தான் என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். இந்தியா, ஆப்கானிஸ்தான் எடுத்த இந்த முடிவுகள் சரியா இல்லையா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.